தமிழக நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் ஸ்டாலினை விட தற்பொழுது செய்கின்ற பித்தலாட்டங்களும் மோசடிகளும் வீடியோ ஆதாரமாக இணையதளத்தில் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். கடந்த மத்திய அரசு வரி பகிர்வு பற்றி நிதியமைச்சர் அவர்கள் பேசிய வீடியோ ஒன்று தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. அதாவது நிதியமைச்சராக பதவியேற்றவுடன் 5/1/2024 ஆண்டு சொன்னது, கடந்த 9 ஆண்டுகளில் தமிழகம் செலுத்திய வரி பணம் 5 கோடியே 16 லட்சம், மத்திய அரசு தமிழகத்திற்கு அளித்தது 4 கோடியே 75 லட்சம் என்று கூறியிருந்தார். அதுவே தற்பொழுது இன்று கூறிய தங்கம் தென்னரசு அவர்கள் 9 ஆண்டுகளில் செலுத்திய வரிப்பணம் 5.16 லட்சம் கோடி என்றும் தற்பொழுது தமிழகத்திற்கு செலுத்தியது 2.4 லட்சம் கோடி என்று அப்படியே மாற்றி பேசியது தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு அமைந்தால் பல கோடி மோசடிகள் மற்றும் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெறும் என்று மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் கூறியிருந்தார். அதிமுக வெற்றியடையாவிட்டாலும் பரவாயில்லை, திமுகவினர்கள் வெற்றியடைந்துவிடக்கூடாது என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக செல்லும் இடமெல்லாம் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தார் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அவரது உயிரிழப்பிற்கு பிறகு அதிமுகவின் சரியான தலைமை இல்லாத காரணத்தினால் வெறும் 3.5% வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியடைந்து திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்தது. வெற்றியடைந்த 3 ஆண்டுகளிலேயே பல கோடி ஊழல்களும் 2 அமைச்சர்களும் சிறையில் உள்ளார்கள். தற்பொழுது 14 அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் திமுக ஆட்சி என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்த பிடி பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பதவியிலிருந்து விலக்கி தனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களை நிதியமைச்சராக பதவி வைத்திருக்கிறார். இவரும் பல கோடி ஊழல் செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.